மாத்தறை புதிய மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்த சிசுவின் சடலம் என வைத்தியசாலை ஊழியர்கள் தமக்கு காட்டிய சடலம் தங்களுடைய குழந்தையின் சடலம் அல்ல என பெற்றோர் குற்றம் சுமத்தியுள்ளனர். அதன்படி சிசுவின் சடலம் குறித்த சந்தேகத்தின் அடிப்படையில் மரபணு பரிசோதனை நடத்தப்பட வேண்டும் என பெற்றோர் வைத்தியசாலை அதிகாரிகளிடம் கோரிக்கை ஒன்றை விடுத்துள்ளனர். பின்னர் சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் இதற்கு அனுமதி வழங்கிய போதிலும் வைத்தியசாலையின் பணிப்பாளர் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். மாத்தறை வெலிகம பகுதியைச் சேர்ந்த 24 வயதுடைய காவிந்தியா மதுசானி தனது முதற் குழந்தையை பெற்றெடுப்பதற்காக கடந்த 22ஆம் திகதி மாத்தறை புதிய மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். மதுசானி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர் குழந்தையை பெற்றெடுத்தார். ஆனால் குழந்தை இறந்துவிட்டதாக வைத்தியசாலை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சிசுவின் சடலத்தை தந்தையிடம் காட்டாமல் புதைத்தமை தொடர்பில் வைத்தியசாலை ஊழியர்களிடம் உறவினர்கள் வினவிய போது சடலம் கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் வைத்தியசாலை ஊழியர்கள் முன்னுக்கு பின் முரணான தகவல்களை தெரிவித்துள்ளமை தொடர்பில் உறவினர்களுக்கு பலத்த சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் நேற்று பிற்பகல் பிரேத அறையிலிருந்து கண்டெடுக்கப்பட்ட சிசு ஒன்றின் சடலத்தை வைத்தியசாலை ஊழியர்கள் பெற்றோரிடம் காண்பித்த போதிலும் அது தமது பிள்ளை அல்ல என அவர்கள் தெரிவித்துள்ளதோடு தமக்கான நியாயத்தை பெற்றுக் கொடுக்குமாறு கோருகின்றனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.